நான் அந்த மேலே ஏறி ரேம்பு மேலே ஏறி ஓடுனது நான் தான். அது பவுன்சர் எனக்கு கீழே தூக்கி போட்டுருவார். நான் கீழே தூக்கி கீழே தூக்கி போட்டோன்னே நான் கெட்டியமாக கம்பியை பிடிச்சிக்குவேன். ஆனால் இது வந்து பொய்யான நியூஸை பரப்புறாங்க. இது யாரும் நம்பிடாதீங்க.
அது தளபதி மேலே வந்து ஒரு பழி சுமத்தணுன்றதுக்காக தான் அவங்க இதெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் அவர் தூக்கி போட்டான்னு சொல்கிறாருங்களா, அவர்கிட்ட ஒரு ப்ரூஃப்மே இல்லை. ஒரு ஃபோட்டோஸோ ஒரு வீடியோ ஒரு செல்ஃபி வீடியோ எதுவுமே இல்லை. ஆனால் எங்ககிட்ட நாங்கள் இவரை கூட்டிகிட்டு போகும்போது இங்கேருந்து ஸ்டார்டிங்கில் வண்டியில் ஏறும்போது இருக்கிற வீடியோலேருந்து ஃபோட்டோலேருந்து அங்கே போய் ரேம்ப் வாக் பக்கத்தில் எடுத்துக்கிற செல்ஃபி வீடியோவில் எல்லாமே நாங்கள் பதிவாகியிருக்கு. எல்லா ஆதாரமும் எங்கள் செல்லில் இருக்குது.
தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாட்டில் விஜயின் ரேம்பாக்கின் போது இளைஞர் ஒருவர் தூக்கி வீசப்பட்ட விவகாரம் நாளுக்கு நாள் பூதாகரமாகி வருகிறது. தான் தான் தூக்கி வீசப்பட்டேன் என்று இருவேறு மாவட்டங்களைச் சேர்ந்த இளைஞர்கள் ஒரே மாதிரியான சட்டைகளை போட்டுக்கொண்டு பேசுவதால் குழப்பமான சூழல் நிலவி வருகிறது. இந்த நிலையில்தான் விழுப்புரத்தைச் சேர்ந்த இளைஞர் அஜய் தன்னிடம் ஆதாரங்கள் இருப்பதாக வீடியோக்களை வெளியிட்டுள்ளார். என்ன நடந்தது என்று விரிவாக பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரை பாரபத்தியில் ஆகஸ்ட் இருபத்தி ஓராம் தேதி நடைபெற்றது. சுமார் இருநூத்தி ஐம்பது ஏக்கர் பரப்பளவில் அமைக்கப்பட்ட மாநாட்டு திடலில் லட்சக்கணக்கானோர் திரள விஜய் ரேம்பாக் வந்தபோது கூட்டம் ஆர்ப்பரித்தது. தொண்டர்கள் வீசிய துண்டுகளை வாங்கி கழுத்தில் போட்டுக் கொண்டது. அவர்கள் அணிவிக்க வந்த மாலையை அவர்களுக்கே அணிவித்து விட்டது என்று உற்சாக மிகுதியில் ரேம்பாக்கில் நடந்து சென்றார் விஜய். ஆனால் தொண்டர் ஒருவர் மாலையிட முற்பட்டதை பார்த்து மற்றவர்களும் ரேம்பாக் மேடையில் ஏறி விஜயை நோக்கி ஓடினர். அப்போது பதறிய பவுன்சர்கள் ஓடி வந்தவர்களை தடுத்து கீழே இறக்கிவிட்டனர். இதில் சிலர் கீழே தூக்கி வீசப்பட்டனர். இப்படியாக தொண்டர் ஒருவர் கீழே தூக்கி வீசப்பட்டதை பார்த்த விஜய் பதறி போய் பவுன்சர்களை பின்வாங்க கூறினார். இந்த காட்சிகளும் சமூக வலைதளங்களில் வைரலானது. இந்த நிலையில்தான் தூக்கி வீசப்பட்ட இளைஞர் குறித்து முன்னுக்கு பின் முரணான தகவல்கள் வெளியாகி வருகின்றன. பெரம்பலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த sarathkumar என்ற இளைஞர் தான் தான் தூக்கி வீசப்பட்டதாகவும் விஜய் மற்றும் பவுன்சர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தனது தாயாரோடு சென்று போலீசில் புகார் அளித்துள்ளார். முன்னதாக தனது தாய் புகார் அளித்த போது அதனை மறுத்த sarathkumar பின்னர் முன்னுக்கு பின் முரணாக பேசி புகார் கொடுத்தார். அதோடு நேற்றைய செய்தியாளர் சந்திப்பின் போது கூட செய்தியாளர் ஒருவர் கேள்வி எழுப்பிய போது இதோடு ஆஃப் பண்ணிக்கோங்க, நான் எதுவும் பேச விரும்பவில்லை என்று கூறியது ட்ரெண்ட் ஆகியுள்ளது. இந்த நிலையில்தான் விழுப்புரத்தைச் சேர்ந்த இளைஞர் அஜய் தனது தாயாரோடு சேர்ந்து விளக்க வீடியோவை வெளியிட்டிருந்தார். அதன்படி தானே தூக்கி வீசப்பட்டதாகவும், ஆனால் vijay பெயருக்கு களங்கம் விளைவிக்க போலியான நபர் புகார் கொடுப்பதாகவும் கூறினார். அவரது தாயார் பேசுகையில், விஜயின் பெயருக்கு களங்கம் விளைவிக்க கூடாது என்பதற்காக புகார் அளிக்கவில்லை, பணத்தை பெற்றுக்கொண்டு பெரம்பலூர் பகுதியைச் சேர்ந்தவர்கள் புகார் அளித்துள்ளார்கள் என்று கூறியிருந்தார். இதனிடையே விழுப்புரம் இளைஞர் அஜய் தானே ரேம்பாக் மீது ஏறிச் சென்று விஜயை சந்திக்க முற்பட்ட போது தூக்கி வீசப்பட்டதாகவும் அதற்கான பல்வேறு வீடியோ ஆதாரங்கள் இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். குறிப்பாக மேலே ஏறியது, கீழே இறக்கிவிடப்பட்டது, மாநாட்டிற்கு சென்று திரும்பியது, பவுன்சர்கள் தடுத்த போது எடுத்த போட்டோ என அனைத்து வீடியோக்களையும் வெளியிட்டுள்ளார் அஜய். இப்படி இருக்க எந்த ஆதாரமுமே இல்லாமல் வேண்டுமென்றே விஜயின் பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் புகார் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார் அஜய். பெரம்பலூர் இளைஞர் கொடுத்த புகாரின் பேரில் vijay மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் வெளிவரும் தகவல்கள் விவாத பொருளாக மாறியுள்ளன.